ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அந்த காரணத்தையும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நண்பர்கிட்ட போய் வழக்கம் போல் அவர் வீட்டுக்கு, வழக்கம் போல் இன்றைக்கி தான் வாழ்க்கையிலே பார்க்குறேன் அவங்க வீட்டை, அவரோட பேசினிருந்தேன். திடீர்னு வந்து அவர் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, நான் எங்கேயாவது பேசும்போது என்ன அறியாமலே ஏதாவது கதை சொல்லுவோம், அது மாதிரி அவர் வீட்டில் ஒரு கதை சொன்னேன். அவருக்கு உடனே அவருடைய அப்பா ஞாபகம் வந்துச்சு. வந்து நாங்கள் வந்து எங்கள் அப்பாவை மெர்சி கில்லிங் பண்ணுறது எப்படி, கருணை கொலை பண்ணுறது எப்படி அப்படின்லாம் தவிச்சேன் சார். நீங்கள் சொன்ன பாதி கதை என்னால் கேட்க முடியல, நான் அதுக்குள்ளே போயிட்டேனாரா. அவரை தேத்தி முடிக்கிறதுக்குள்ள டைம் பார்க்க தெரியல. பெரும்பாலும் உலகம் முழுக்க இருக்கிற இந்த கலைஞர்கள், எழுத்தாளர்கள் என்ன மாதிரி தான் இருப்பாங்க. கோயம்புத்தூர்ல வந்து இறங்குறதுக்கு பதிலாக அவன் பாலக்காட்டில் போய் இறங்கிடுவான். இந்த கரெக்ட் டைம் பார்த்து போகிறது பத்தரை மணி. அதனால தான் நான் இந்த ஆஃபீஸ் விட்டுலாம் ரிசைன் பண்ணிட்டேன். பத்தரை மணிக்கு ஆஃபீஸ் போகிறது, அஞ்சு மணிக்கு வர்றது, பதினொன்று அஞ்சுக்கு டீ குடிக்க போகிறது, அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவன் போனால் போவான், வருவான். ஆனால் அதுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல ரூல்ஸில் இடம் இல்லை. அதனால நான் அங்கேருந்து வர வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் எப்பயுமே இந்த உயர்ந்த மேடைகள்லேருந்து ரைட்டரால பேச முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பேச்சாளர்கள் பேசிடுறாங்க, எழுத்தாளர்களுக்கு வந்து இப்படி ஒரு க்ளோஸ் தன்மை தேவைப்படுது. அவன் அவங்களுடைய பார்வையாளர்களோட ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் கூட இல்லாமல் அவங்க பேசும்போது மனதுக்கு இனிமையாக இருக்கும். எனக்கு அந்த மேலே மேலே போனாவே அந்த நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னு தோணு வந்தது. நீங்கள் நிறைய பேர் நான் சொல்லியிருப்பேன் பல தடவை, இந்த யாரையாவது சந்திக்கிறதுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த சேருக்கு அந்த பக்கம் கொஞ்சம் பேர் உட்காந்துப்பாங்க. அவங்க தான் இந்த உலகத்தில் வெற்றி அடைந்த மனிதர்கள். நீங்க நீங்க அவங்கள விட எல்லா வகையிலும் பெரிய ஆளாகலாம். ஆனா ஏதோ ஒரு வகையில அவர்கிட்ட தான் நீங்க போய்க்கிறீங்க, அவர் உங்ககிட்ட வரல. அதனால டேபிள் இருக்கும், டேபிளுக்கு அந்த பக்கம் அவர் உட்காந்துப்பாரு. உட்கார்ந்தோடனே அவர் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே நீலாம் வாழ்க்கையிலன்னு ஆரம்பிப்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீலாம் தோத்துட்டேன்னு அர்த்தம், இந்த சேருக்கு அண்ணாட நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இந்த கிளாஸ் ரூம்லேயே ஆரம்பத்துலேருந்து ரைட்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கிளாஸ் ரூம் செட்டப்பே தமிழ்நாட்டில் தப்பாக இருக்குது. ஒரு செவ்வக வடிவ கிளாஸ் ரூம் இருக்குது, அதில் ஒரு டீச்சர் வந்து முன்னாடி உட்காந்து டீச் பண்ணுறாரு, எல்லாருமே அதை கேட்குறோம். அப்படி இல்லாமல் ஒரு வட்ட வடிவ கிளாஸ் ரூம்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வட்ட வடிவத்தில் ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு டீச்சரும் உட்காரும்போது கற்றல் என்பது ரெண்டு பக்கமும் நடக்குது. அது அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படின்னு தோணுது. இந்த நீ நீ பேசினே இரு, நான் கேட்டுனே வரேன் அப்படின்றத விட ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு.